என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
என் இனமான தமிழின சொந்தங்களுக்கு வணக்கம். நான் தேவேந்திர குல வேளாளர் எழுச்சி இயக்க தலைவர் கண்ணபிரான் பாண்டியன் பேசுகிறேன். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் வாழ்க்கை வரலாறை தழுவி தேசிய தலைவர் என்னும் திரைப்படம் எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த திரைப்படத்தை இயக்குனர் அரவிந்த்ராஜ் என்பவரும் தயாரிப்பாளர் சௌத்ரி என்பவரும் எடுத்து வருகிறார்கள். இந்த திரைப்படத்தில் தியாகி ஐயா வே இமானுவேல் சேகரனார் அவர்களை தவறுதலாக சித்தரித்தும் படுகொலை செய்வது போலவும் காட்சியமைத்து இருக்கிறார்கள். தயாரிப்பாளர் சௌத்ரி அவர்களுக்கும் இயக்குனர் அரவிந்த் ராஜா அவர்களுக்கும் நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இறந்த ஒரு நபரை அநாகரிகமாக சித்தரிப்பது கேவலமான செயலாகும். உங்களுடைய தலைவர்களை நீங்கள் வாழ்க என்று சொல்லுங்கள், ஒழிக என்று சொல்லுங்கள், அது உங்களுடைய விருப்பம். ஆனால் ஜாதி ஆதிக்கம் தலைவிரித்து ஆடிய போது உங்களுக்காக நான் இருக்கிறேன் என்று இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக களத்தில் இறங்கி போராடி உயிர் நீத்த தியாகி ஐயாவே இமானுவேல் சேகரன் அவர்களை தவறுதாக சித்தரிப்பது அநாகரிகமான செயலாகும். தமிழ் அரசுக்கு இந்த நேரத்தில் நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கடந்த ஆண்டு திருநெல்வேலி மாவட்டம் தாழையூத்து அருகில் உள்ள தெங்கலம் ஊரில் விழா ஒன்றில் நான் பேசும்போது தியாகி ஐயா வே இமானுவேல் சேகரனார் அவர்களின் பிறந்தநாள் விழாவை அரசு விழாவாக அறிவித்ததுக்கு ரொம்ப நன்றி. அதே நேரம் தியாகி ஐயா வே இமானுவேல் சேகரனார் அவர்களின் நினைவு நாளான குரு பூஜை விழாவை அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் என்பதே எங்கள் கோரிக்கை. ஆனால் நீங்கள் பிறந்தநாள் விழாவை அரசு விழாவாக அறிவித்திருக்கிறீர்கள். நினைவு நாளான குரு பூஜை விழாவை அரசு விழாவாக அறிவித்தால் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படும் என்பதற்காக பிறந்தநாள் விழாவை அரசு விழாவாக அறிவித்திருக்கிறீர்கள்.
அதற்கு நான் கொலையாளியை கொலையாளி என்று சொல்வதில் என்ன தவறு இருக்கு என்று பேசியதால் என் மீது ஒரு வழக்கு போட்டீர்கள். ஆனால் தற்போது ஒரு சமூகமே தலைவராகவும் கடவுளாக நேசிக்கும் தலைவரை தவறாக சித்தரித்து படம் எடுத்திருக்கும் இந்த நபர்களை என்ன செய்ய போகிறீர்கள்? ஆகவே தமிழக அரசு தேசிய தலைவர் என்ற இந்த திரைப்படத்தை தடை செய்து இந்த படத்தை எடுத்த நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்குமாறு தேவேந்திர குல வேளாளர் எழுச்சி இயக்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் தேசிய தலைவர் என்ற திரைப்படத்தை எடுக்கும் தயாரிப்பாளர் சௌத்ரி அவர்களுக்கும் இயக்குனர் அரவிந்த் ராஜா என்பவருக்கும் நான் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தேவர் சமுதாயத்துக்கும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்கும் மிகப்பெரிய முரண் இருக்கிறது. ஆனாலும் சில நல்லுள்ளம் படைத்தவர்கள் தமிழராக ஒன்றிணைவோம் என்று விரும்புகிறார்கள். ஆனால் உங்களை போன்ற நபர்கள் இப்படி ஏதாவது செய்து இரு சமூகத்துக்கும் இடையில் மிகப்பெரிய பிளவை ஏற்படுத்துகிறீர்கள். ஆகவே சௌத்ரி அவர்களும் அரவிந்தராஜ் அவர்களும் சமூக சூழ்நிலையை உணர்ந்து திருந்துங்கள், இல்லை என்றால் திருத்தப்படுவீர்கள். நன்றி, வணக்கம்.